மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஊராட்சி ஒன்றியத்தில் முப்பத்தி ஏழு ஊராட்சிகள் உள்ளன இந்த ஊராட்சிகளில் தமிழக அரசின் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் மற்றும் பாரத பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு வீடுகள் கட்டுவதற்கான இரும்பு கம்பிகள் சிமெண்ட் ஆகியவை கணக்கீடு செய்யப்பட்டு ஊராட்சி நிர்வாகம் மூலம் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருவது வழக்கம் இந்நிலையில் அரசு வீடு கட்டும் திட்டத்திற்காக பலடன் கணக்கில் இரும்பு கம்பிகள் சீர்காழி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் திறந்த வெளியில் பாதுகாப்பற்ற முறையில் போடப்பட்டுள்ளது மேலும் ஊராட்சி மன்ற அதிகாரிகளின் அலட்சிய போக்காலும் மழை வெயிலில் இந்த இரும்பு கம்பிகள் பல மாதங்களாக கிடப்பதாலும் மண்ணோடு மண்ணாக இரும்பு கம்பிகள் துருபிடித்து வீணாகி வருகிறது இந்த கம்பிகளை பயனாளிகளுக்கு வழக்கினால் கட்டப்படும் வீட்டின் தரம் கேள்விக்குறியாகும் அவலம் உள்ளது மேலும் இந்த கம்பிகள் துருப்பிடித்து உடைந்து கிடப்பதால் அவற்றை இரவு நேரங்களில் சிலர் எடுத்து சென்று எடைக்கி போடும் நிலையும் உள்ளது ஆகையால் சீர்காழி ஊராட்சி நிர்வாகம் அரசு வீடு கட்டும் திட்டத்தில் உள்ள கம்பிகள் மற்றும் பொருட்களை வீணடிக்காமல் உரிய பயனாளிகளுக்கு தரத்தோடும் பாதுகாப்போடும் உரிய காலத்திலும் பயனாளிகளுக்கு வழங்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர்